ஹலோ மக்களே, welcome to Tamilmiracle Makers. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் தொக்கு. இந்த சிக்கன் தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கறி மசால் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், இரண்டு ஏலக்காய், பட்டை, மூன்று லவங்கம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு, இடித்த இஞ்சி பூண்டு, ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது சிக்கன் தொக்கு செய்யறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி விடுங்க. கொஞ்ச நேரம் ஊறணும். சிக்கன் அப்படியே ஊறட்டும். நெக்ஸ்ட்டு தவாவில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, ஏலக்காய், லவங்கம் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக இருக்கணும். கோல்டன் மூன் கலர் வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கினதும் இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துறப்போ நமக்கு தொக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோடய வாசனையும் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். நான் சின்னதாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி குயிக்காக வணங்கிறதுக்காக உப்பு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வணங்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அது கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், மூணு டீஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கறி மசால் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு டம்ளர் அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஊற வச்சுருக்க சிக்கனையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதுலேயும் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுனால ஸோ சால்ட்டு வந்து வேண்டாம், போதும். இப்போ நல்லா சிக்கனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிக்கனும் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துனா போதும். நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அந்த மசாலாலாம் நல்லா சிக்கனில் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து வெந்துடும். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், சிக்கன் வந்து வெந்துருச்சு. இந்த தொக்கோட வாசனையே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் வந்து மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தொக்கு நாம் பூரி, சப்பாத்தி, சாதம், தோசை எதுக்கு வேணால் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், சிக்கன் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதோட வாசனையும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ChickenThokku ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.